என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.
சாதி ஒழிப்பை சமூக விடுதலை என தமிழகத்தில் களமாடி வரும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் தமிழ் தமிழர்களின் உரிமைகளுக்காகவும் ஒடுக்கப்பட்டோரின் விடுதலைக்காகவும் போராடி வருகின்றனர். இன்றைய களத்தில் சிறுத்தைகள் நிகழ்ச்சியில் கட்சி தலைவரும் எழுச்சி தமிழரின் நிகழ்ச்சிகள் மட்டுமின்றி எழுச்சி தமிழரின் ஆணைக்கு இணங்க களத்தில் சிறுத்தைகள் பங்கேற்ற நிகழ்ச்சிகள் அனைத்தையும் இப்போது பார்க்கலாம்.
கடலூர் மாவட்டம் மங்களூர் ஒன்றியம் ரெட்டாக்குறிச்சி கிராமத்தில் சுப்பிரமணி என்பவரின் கூரை வீட்டில் நேற்று பெய்த மழையின் காரணமாக இடி விழுந்து முழுமையாக எரிந்து சேதமடைந்தது. இதுகுறித்து தகவல் அறிந்து சென்ற விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் கடலூர் மாநகராட்சி துணை மேயர் தாமரை செல்வன், மண்டல செயலாளர் ராஜ்குமார், ஒன்றிய செயலாளர் காசி புயல், ஒன்றிய துணை செயலாளர் எம்ஜிஆர் ஆகியோர் நேரில் பார்வையிட்டு பாதிக்கப்பட்ட குடும்பத்திற்கு அரிசி மற்றும் நிவாரணப் பொருட்கள் வழங்கினார். அப்போது துணை மேயர் வட்டார வளர்ச்சி அலுவலரை உடனடியாக தொடர்பு கொண்டு வீடு இழந்த சுப்பிரமணிக்கு உடனடியாக அரசு வீடு கட்டித் தர வேண்டும் என கோரிக்கை விடுத்தார். அதன்படி அதிகாரிகள் உடனடியாக வீடு வழங்க ஏற்பாடு செய்வதாக உறுதியளித்ததாக கூறப்படுகிறது. அப்போது மாவட்ட அமைப்பாளர் செந்தில்குமார், கணேசன், செந்தில், இளையராஜா, சுதாகர், வெங்கடேசன், மணிமாறன், ராமு, சிவகுமார், பிரகாஷ், சலீம் வளவன், கமலேஷ், அஜித் உள்ளிட்ட விசிக நிர்வாகிகள் உடனிருந்தனர்.
கடலூர் மாவட்டம் மங்களூர் ஒன்றியம் ரெட்டாக்குறிச்சி கிராமத்தை சேர்ந்த திரு சுப்பிரமணியன் அவர்களது வீடு, கூரை வீடு நேற்று கடலூர் மாவட்டத்தில் கடுமையான பலத்த இடி மின்னலுடன் மழை பெய்தது. அந்த நேரத்தில் இடி நேராக இவர் வீட்டில் இறங்கி கடுமையாக வீடு உடனடியாக தீப்பிடித்து எரிந்து விட்டது. இதனை கேள்விப்பட்டவுடன் விடுதலை சிறுத்தை கட்சியின் சார்பில் நாங்கள் எல்லாம் அனைவரும் இன்று கிராமத்துக்கு வந்து இங்கே பார்த்தோம். நான் இந்த கிராமத்துக்கு வந்து அந்த வீட்டை பார்த்து உடனடியாக பிடிஓ அவர்களிடம் பேசி உடனடியாக அவர்களுக்கு அரசு வீடு ஒதுக்கி உடனே தர வேண்டும் என்று கோரிக்கையை வலியுறுத்தியுள்ளோம். நாளை மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களிடம் நேரடியாக சென்று அதற்குண்டான மனு கொடுத்து உடனே அவர்களுக்கு வீடு கொடுப்பதற்கு விடுதலை சிறுத்தை கட்சியின் சார்பில் ஏற்பாடு நடந்து கொண்டு வருகிறது. இந்த நிகழ்ச்சியில் நானும் நம்முடைய மண்டல செயலாளர் ராஜ்குமார் அவர்களும் நம்முடைய ஒன்றிய செயலாளர் காசி புயல் மற்றும் ஒன்றிய துணை செயலாளர் எம்ஜிஆர் மற்றும் மாவட்ட அமைப்பாளர் செந்தில்குமார், ராமகிருஷ்ணன், செந்தில், கணேஷ், செல்லப்பன், இளையராஜா, வசந்த், அசகுளத்தூர் செந்தில், மணிமாறன் உள்ளிட்ட பல்வேறு நிர்வாகிகள் இந்த நிகழ்வில் பங்கேற்றார்கள். பிடிஓ அவர்கள், வட்டார வளர்ச்சி அலுவலர் அவர்கள் உடனே நடவடிக்கை எடுத்து அவர்கள் எல்லாம் வீடு தருவதாக எங்களிடம் உறுதி கூறியுள்ளார்கள். அவர்களுக்கு பாதிக்கப்பட்ட மக்களுக்கு எங்களால் முடிந்த உதவியை செய்திருக்கிறோம்.
உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி BR Gavai மீது காலணி வீசி தாக்க முயன்ற வழக்கறிஞர் ராகேஷ் கிஷோரை கைது செய்ய வலியுறுத்தியும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் thol.thirumavalavan அவர்களின் காரை வழிமறித்து வன்முறையை தூண்ட முயன்ற சமூக விரோதி ராஜீவ்காந்தியை கைது செய்ய வலியுறுத்தியும் thol.thirumavalavan அவர்களுக்கு Z+ பிரிவு பாதுகாப்பு வழங்க வலியுறுத்தியும் புதுச்சேரி விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பாக சுதேசி பஞ்சாலை அருகே மாநில முதன்மை செயலாளர் தேவ பொழிலன் தலைமையில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் மாநில நிர்வாகிகள் செல்வநந்தன், அரிமா தமிழன், ஆதவன், கார்முகில், சுடர்வளவன், எழில்மாறன், தமிழ்நாடு புதுச்சேரி அமைப்பு செயலாளர் தலையாரி, தமிழ்நாடு புதுச்சேரி தொண்டரணி முதன்மை செயலாளர் பொதினி வளவன் உள்ளிட்ட 100க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர்.
உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி BR Gavai அவர்களை RSS உடைய சனாதன சிந்தனை உள்ள வழக்கறிஞர் ராகேஷ் கிஷோர் அவர்கள் தலைமை நீதிபதியை அவமதிக்கும் வகையில் காலணியை எடுத்து வீசி அவரை அவமானப்படுத்துகிற வேலையில் ஈடுபட்டார்கள். இதுவரைக்கும் இந்திய வரலாற்றில் உச்சநீதிமன்ற எந்த நீதிபதிகளுக்கும் இப்படி ஒரு அவமானம் ஏற்பட்டதில்லை. ஆகவே அப்படிப்பட்ட மதத்தின் உணர்வில், சாதியின் உணர்விலே ஈடுபட்ட அந்த சங்கி ராகேஷ் கிஷோரை உடனடியாக தாழ்த்தப்பட்ட வன்கொடுமை தடுப்பு சட்டத்தின் கீழே வழக்கு பதிவு செய்து அவரை சிறைப்படுத்த வேண்டும். பாராளுமன்றத்திலே இப்படி ஒழுங்கற்ற நிலையில் செயல்பட்ட அந்த வழக்கறிஞரை குற்றவியல் சட்டத்தின்படி நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்ற கோரிக்கையும், எமது கட்சியுடைய தலைவர் எழுச்சி தமிழர் thol.thirumavalavan அவருடைய காரை வழிமறித்து அவரை கொலை செய்ய திட்டமிட்ட RSS உறுப்பினரான வழக்கறிஞர் ராஜீவ்காந்தி அவர்கள் திட்டமிட்டு RSS all அவரை படுகொலை செய்வதற்கான திட்டமிட்டு அந்த தலைவர் எங்களுடைய தலைவருடைய காரை வழிமறித்து அவரை இடையூறு செய்து அவமானப்படுத்திய அந்த ராஜீவ்காந்தி வழக்கறிஞரை அதே வன்கொடுமை தடுப்பு சட்டத்தின் கீழ் நடவடிக்கை எடுக்க வேண்டும். அவர் மீது அவர் உயர்நீதிமன்றத்திலே பார் கவுன்சிலிருந்து அவர் அந்த உரிமத்தை ரத்து செய்து அவரை விடுவிக்க வேண்டும் போன்ற கோரிக்கைகளை முன்னிறுத்தி எமது தலைவர் அவர்கள் தமிழ்நாடு புதுச்சேரி முழுவதும் நாளை 14ஆம் தேதி ஒருங்கிணைந்த மாவட்ட அளவிலே BR Gavai அவருடைய அவமதிப்பை கண்டித்து தமிழ்நாடு முழுவதும் போராட்டம் நடைபெறுகிறது. இந்த சூழலில் நம்முடைய மக்கள் தலைவர் ஏ அவருடைய பாதுகாப்பும் ரொம்ப ரொம்ப அவசியமாக இருக்கிறது. இன்றைக்கு சனாதனத்தை 100% கடுமையாக எதிர்க்கக்கூடிய தலைவர் எம் தலைவர் ஏ சமர் தான். அப்படிப்பட்ட தலைவருக்கு RSS all உயிருக்கு குந்தகம் ஏற்பட்டு அவரை கொலை செய்ய திட்டமிட்டிருக்கிறார்கள். பல்வேறு முற்போக்கு எழுத்தாளர்களை RSS வீடு புகுந்து கொலை செய்தது போல இன்றைக்கு மக்கள் தலைவர் ஏ தமிழை இன்றைக்கு அவரை கொலை செய்ய திட்டமிட்டிருக்கிறது. அவர்களுக்கு தேசிய தலைவர்கள், உள்துறை அமைச்சர், பிரதமர், முதலமைச்சர் போன்ற முக்கிய தலைவர்களுக்கு எப்படிப்பட்ட முழுமையான பாதுகாப்பு அளிக்கப்பட்டிருக்கிறதோ அப்படிப்பட்ட முக்கியமான பாதுகாப்பு தலைவர் அவர்களுக்கு பாதுகாப்பு வழங்க வேண்டும் என்ற கோரிக்கையை முன்னிறுத்தி இந்த ஆர்ப்பாட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது விடுதலை சிறுத்தைகள் சார்பாக. அதே போல புதுச்சேரியிலும் இன்றைக்கு சனாதன சிந்தனை உள்ள மக்களால் வாக்களித்த அமைச்சர்கள் இன்றைக்கு ஒரு மதத்தை தூக்கி பிடித்துக் கொண்டு RSS BJP இருக்கிற அமைச்சராக இருக்கட்டும் அல்லது NR Congress இருக்கிற அமைச்சராக இருக்கட்டும், இன்றைக்கு மக்கள் அனைத்து தரப்பு மக்களும் வாக்களித்து இன்னைக்கு அமைச்சராகவும் சபாநாயகர் இன்னைக்கு பொறுப்பேற்றிருக்கிற அவர்கள் ஒரு மதத்தை தூக்கி பிடித்துக் கொண்டிருக்கிறார்கள். மக்கள் அவர்களை அடையாளம் கண்டு வருகிற சட்டமன்ற தேர்தலில் அவர்கள் அப்புறப்படுத்த வேண்டும். மதசார்பற்ற இந்தியாவில், மதசார்பற்ற இந்த புதுச்சேரி மாநிலத்தில் ஒரு மதத்தை தூக்கி பிடிக்கிற எந்த சக்தியும், சனாதன சக்தி யாராக இருந்தாலும் பொது மக்களுடைய பிரதிநிதியாக தலையெடுக்க கூடாது. அவர்களை வருங்காலத்தில் மக்கள் அவர்களை புறக்கணிக்க வேண்டும் என்ற வேண்டுகோளையும் இந்த நேரத்தில் நாங்கள்
உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி BR Gavai மீது காலணி வீசி தாக்க முயன்ற வழக்கறிஞர் ராகேஷ் கிஷோரை கைது செய்ய வலியுறுத்தியும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் thol.thirumavalavan அவர்களின் காரை வழிமறைத்து வன்முறையை தூண்ட முயன்ற சமூக விரோதி ராஜீவ்காந்தியை கைது செய்ய வலியுறுத்தியும் தொடர்ந்து விசிகா மீது அவதூறு செய்திகளை பரப்பி வரும் தனியார் ஊடகத்தை கண்டித்தும் கோவை மாவட்டம் சிவானந்தா காலனி டாடாபாத் பகுதியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மாவட்ட செயலாளர் கோவை குமணன், தொல்குடி மைந்தன், வழக்கறிஞர் அசோக் குமார், ஸ்டீபன் சுந்தர் ஆகியோர் தலைமையில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் காந்திபுரம் பகுதி செயலாளர் வெங்கடேஷ், மாவட்ட துணை செயலாளர் கோட்டை சேது, மாநகர் தொண்டரணி செயலாளர் பாலகிருஷ்ணன், தொண்டரணி துணை செயலாளர் சம்பத், மாநகர் அமைப்பாளர் ஸ்பிக் தமிழன், தொண்டாமுத்தூர் தொகுதி பொறுப்பாளர் முகமது அலி, மகளிர் அணி ரஹமத் நிஷா, சேட் சல்மான், காதர், பரோஷ்கான், முஜீத், அன்பு உள்ளிட்ட 100க்கும் மேற்பட்ட விசிகவினர் கலந்து கொண்டனர்.
நீதி அரசர் PR Gavai அவர்கள் மீது சனாதன கும்பலை சார்ந்த வழக்கறிஞர் ராஜேஷ் கிஷோர் என்பவன் நீதியரசன் மீது தனது காலணியை எடுத்து வீசியிருக்கிறார். இது இந்தியாவில் இருக்கக்கூடிய நீதித்துறைக்கும் சட்டத்துறைக்கும் விடுகிற சவால். குறிப்பாக மத்தியிலே ஆளுகிற பாரதிய ஜனதா கட்சி இதுபோல சங் பரிவார் கும்பலை சார்ந்த வழக்கறிஞர்களை வன்கொடுமை தடுப்புச் சட்டம் ஊப்பா சட்டத்தின் கீழ் கைது செய்ய வேண்டும். அவனை உடனடியாக அந்த வழக்கறிஞர் உரிமத்தை ரத்து செய்ய வேண்டும். இதுபோன்ற செயல்கள் இந்தியாவில் இனி தொடர்ச்சியாக நடைபெறக்கூடாது என்பதற்காக அம்பேத்கரின் வாரிசுகள், பெரியாரின் வாரிசுகள், எழுச்சி தமிழனுடைய மாணவர்கள் இந்த போராட்டத்தை முன்னெடுத்துகிறோம். கடந்த 27ஆம் தேதி நீதியரசர் கவாய் அவர்களுடைய காலணி வீசுவதற்காக உயர்நீதிமன்றத்திலே ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொள்வதற்காக எங்களுடைய கட்சியினுடைய தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் உயர்நீதிமன்றத்துக்கு வந்திருக்கிறார். இந்த ஆர்ப்பாட்டத்தை முடித்த பிறகு அவர் புறப்பட்டு செல்லுகிற வழியே உயர்நீதிமன்றத்திற்கு முன்பாக ராஜீவ்காந்தி என்று சொல்லக்கூடிய ஒரு அதிமுக ஸ்டிக்கர் ஒட்டின ஒரு வாகனத்திலே, 2 சக்கர வாகனத்திலே வந்திருக்கிறான். அவன் திட்டமிட்டு எழுச்சி தமிழனுடைய வாகனத்தை குறுக்கே நிறுத்தி வழிமறித்து வம்பிழுத்திருக்கிறான். இதற்கு பின்னணியிலே பாரதிய ஜனதா கட்சியினுடைய சதி இருப்பதாக கருதுகிறோம். உடனடியாக தமிழக அரசு இதை சிறப்பு கவனம் செலுத்தி அவன் வந்த வாகனம் அவனுடைய வாகனம் அல்ல, அது வேறுடைய காரினுடைய நம்பர். அது அந்த வழக்கறிஞர் மீது 2023ஆம் ஆண்டு பார் கவுன்சிலை சஸ்பெண்ட் செய்யப்பட்டிருக்கிறான். மேலும் ஒரு பெண் நீதிபதியிடம் தவறான முறையிலே நடந்திருக்கிறான் என்கின்ற குற்றச்சாட்டு இருக்கிறது.
இது போன்றவர்களுக்கு பாரதிய ஜனதா கட்சியை சார்ந்த அண்ணாமலை போன்றோர் உதவி செய்து வருகிறார்கள். தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் உடனடியாக இதில் தலையிட்டு அந்த நபர்களை குற்றத்தடுப்பு சட்டத்தில் கைது செய்ய வேண்டும். குறிப்பாக எழுச்சி தமிழர் அவர்களுக்கு இசட் பிரிவு பாதுகாப்பு வழங்க வேண்டும். உயர்நீதிமன்றம் ஏற்கனவே சொன்னதைப் போல தலைவருடைய உயிருக்கு ஆபத்து இருக்கிறது. தலைவருக்கு உடனடியாக இசட் பிரிவு பாதுகாப்பு வழங்கப்பட வேண்டும். இது போன்ற ரவுடித்தனத்தில் ஈடுபடக்கூடிய, வன்முறையை தூண்டும் வகையிலே ஈடுபடக்கூடிய நபர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம்.
வழக்கறிஞர் துரை இளங்கோவன், மண்டல துணை செயலாளர், விடுதலை சிறுத்தைகள் கட்சி, கோவை. கடந்த 6/10/2023 தேதி
6/10/2023 தேதி உச்சநீதிமன்றத்தின்
உச்சநீதிமன்றத்தின் தலைமை அமர்வில் வீற்றிருந்த உச்சநீதிமன்றத்தினுடைய தலைமை நீதியரசர் PR Gavai உள்ளிட்ட நீதிபதி அமர்வு துவங்கியவுடன் மத்திய பிரதேசத்திலே காஜிராகோ என்கிற கோயிலில் இருக்கிற விஷ்ணு சிலை பராமரிக்கப்பட வேண்டும் என்கிற பொதுநல வழக்கை நீதியரசர் கவாய் முன்னிலையில கொண்டு வந்த RSS கைக்கூலி வழக்கறிஞர் ராகேஷ் கிஷோர் என்பவர் அந்த சிலையை புனரமைக்க வேண்டும் என்கிற பொதுநல வழக்கை தாக்கல் செய்திருக்கிறார்.
கவாய் மீது சிலை பராமரிக்க வேண்டும் என்ற பொதுநல வழக்கை நீதியரசர் கவாய் கொண்டு வந்த முன் வந்த பொழுது
இந்த சிலையானது தொல்லியல் துறையின் கட்டுப்பாட்டில் இருப்பதால் நீதிமன்றத்தின் நேரத்தை வீணடிக்க வேண்டிய அவசியமில்லை.
வழக்கறிஞர் ராகேஷ்
ஆகவே நீங்கள் தொல்லியல் துறையிலே முறையிடுங்கள் என்கிற அறிவுரையை வழங்கிய PR Gavai மீது சனாதனத்தை அவமதிக்கிறார் என்கிற குற்றச்சாட்டை சொல்லி ராகேஷ்குமார் என்கிற அந்த வழக்கறிஞர் தன்னுடைய காலணியை கழட்டி வீச முயற்சிக்கிறார்.
வந்த பொழுது இந்த வழக்கு தொல்லியல் துறை சார்ந்திருப்பதால் நீங்கள் தொல்லியல் துறை சார்ந்து காலணியை கழட்டி வீச முயற்சிக்கிறார்.
அங்கிருந்த உச்சநீதிமன்றத்தினுடைய அவை காவலர்களால் அவர் அன்றைக்கு வெளியேற்றப்பட்டிருக்கிறார். தலைமை நீதியரசராக இருக்கிற PR Gavai அவர்கள் ஒடுக்கப்பட்ட சமூகத்திலிருந்து இன்றைக்கு இந்த உச்சநீதிமன்றத்தில் இடம்பெற்றிருக்கிற இரண்டாவது நீதிபதியாக இருந்திருக்கிறார்.
அங்கிருக்கக்கூடிய காவலர்களால் அவரை வெளியேற்றப்பட்டார். கவாய் அவர்கள் ஒடுக்கப்பட்ட சமுதாயத்திலிருந்து உச்ச நீதிமன்றத்தில் இடம்பெற்றிருக்கிற இரண்டாவது நீதிபதியாக இருந்திருக்கிறார்.
அரசியலமைப்பு சட்டம் நடைமுறைக்கு வந்து 75 ஆண்டு காலத்தில் இரண்டாவது உச்சநீதிமன்ற நீதிபதியாக இன்றைக்கு PR Gavai அவர்கள் தலித் சமூகத்தில் இருந்து இருக்கிறார் என்பதுதான் நிதர்சனமான உண்மை. இன்றைக்கு உச்சநீதிமன்றத்தின் நீதிபதியரசராக இருந்தாலும் தலித் என்கிற அந்த ஆணவ போக்கோடு சாதிய திமிரில்
உச்ச நீதிமன்ற நீதியரசராக இருந்தாலும் காணாமல் போக்குவது
ராகேஷ் கிஷோர் என்கிற அந்த நபர் காலனியை கழட்டி வீச முயற்சித்திருப்பது இந்திய நீதித்துறையின் மீது வீசப்பட்ட காலனியாகத்தான் விடுதலை சிறுத்தைகள் நாங்கள் இதை வன்மையாக கண்டிக்கிறோம்.
ராகேஷ் கிஷோர் என்ற நபர் காலனியை கடத்தி வீச முயற்சிப்பது இந்திய நீதித்துறையின் மீது வீசப்பட்ட தான் கருதுகிறோம்.
இன்றைக்கு உச்ச நீதிமன்றத்தின் நீதியரசருக்கு இந்த நிலை என்றால் தமிழ்நாட்டிலே இருக்கிற, இந்தியா முழுமைக்கு இருக்கிற ஒடுக்கப்பட்ட ஏழை எளிய சமூக மக்களுடைய பாதுகாப்பு என்பது கேள்விக்குறியாக இன்றைக்கு மோடியினுடைய ஆட்சியில இருந்து கொண்டிருக்கிறது.
தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய, இந்தியா இருக்கக்கூடிய ஏழை எளிய ஒடுக்கப்பட்ட மக்களின் பாதுகாப்பு பாதுகாப்பு
ஆகவே மத்தியிலே இருக்கிற ஒன்றிய அரசாக இருக்கிற மோடி தலைமையிலான ஒன்றிய அரசு சம்பந்தப்பட்ட வழக்கறிஞர் ராகேஷ் கிஷோர் மீது வன்கொடுமை தடுப்பு சட்டத்திலும் அதேபோல் அன்லாஃபுல் ஆக்டிவிட்டிஸ் பிரிவென்ஷன் ஆக்ட் என்கிற ஊப்பா சட்டத்தின்படியும் அவர் மீது உடனடியாக வழக்கை பதிவு செய்து சிறையில் அடைக்க வேண்டும் என விடுதலை சிறுத்தைகளின் சார்பிலே கோரிக்கை வைக்கிறோம்.
நீதியாக.
அதை போல அந்த சம்பவத்தை உயர்நீதிமன்ற நீதியரசர் PR Gavai அவர்கள் மீது வீசப்பட்ட காலனி சம்பவத்தை கண்டித்து சென்னையிலே நடைபெற்ற சமத்துவ வழக்கறிஞர் சங்கம், விடுதலை சிறுத்தை கட்சியுடைய சமத்துவ வழக்கறிஞர் சங்கம் உள்ளிட்ட பல்வேறு முற்போக்கு அமைப்புகள் நடத்திய ஆர்ப்பாட்டத்திலே ஒரு வழக்கறிஞராய், நாடாளுமன்ற உறுப்பினராய், கூடுதலாக விடுதலை சிறுத்தை கட்சியுடைய தலைவர் என்கிற அடிப்படையில அந்த நிகழ்விலே உயர்நீதிமன்ற ஆவின் பாலகம் அருகே நடைபெற்ற கண்டன ஆர்ப்பாட்டத்திலே கலந்து கொண்டு அங்கிருந்து அடுத்த நிகழ்வுக்காக விடைபெற்று சென்ற மக்கள் தலைவர் எழுச்சி தமிழர் அவர்களை திட்டமிட்டு வேண்டுமென்றே அவர் வாகனத்துக்கு முன்னால் இடதுபுறமாகவும் வலதுபுறமாகவும் முன்னேறி செல்லக்கூடிய பல வாய்ப்புகள் இருந்தும் கூட திட்டமிட்டே அவருடைய தலைவர் அவருடைய வாகனத்தை மறிக்கிற துணியிலே போய் நிறுத்தி, தலைவருடைய வாகனம் அந்த டூ வீலர்ல மோதவும் இல்லை, அதுபோன்று டூ வீலர் மீதும் தலைவருடைய கார் மோதவும் இல்லை. ஆக ஒரு திட்டமிட்ட சதியோடு அங்கே வந்து தலைவருடைய காரை நிறுத்தி வேண்டுமென்றே வம்பிழுக்கும் நோக்கத்திலே தலைவரை கீழே இறங்க சொல்லி வம்பிழுத்த வழக்கறிஞர் என்று சொல்லக்கூடிய வழக்கறிஞர் ராஜீவ்காந்தி என்பவர், நம்முடைய தோழர்கள் சொன்னதை போல பல்வேறு குற்ற பின்னணி உள்ளவர். அவர் இன்றைக்கு எந்த விதமான ஒரு துணிச்சலோடு, எப்பேற்பட்ட துணிச்சலோடு இன்றைக்கு இவ்வளவு தமிழ்நாட்டிலே ஒரு மகத்தான மக்கள் தலைவர் எழுச்சி தமிழர் அவர்களை வழிமறித்து வம்பு கிழக்கிற இந்த செயல் என்பது தலைவர் அவர்கள் சொன்னதைப் போல RSS, BJP போன்ற பல்வேறு இயக்கங்களின் திட்டமிட்ட சதியாக இருக்கும் என்று நாங்கள் விடுதலை சிறுத்தைகள் இன்றைக்கு குற்றம் சாட்டுகிறோம். இன்றைக்கு அந்த சம்பவத்திலே உண்மை என்னவென்று தெரியாமலேயே தமிழகத்தினுடைய பிஜேபியிலே முன்னாள் பிஜேபி தலைவராக இருந்த அண்ணாமலை அவர்கள் உடனடியாக அவருக்கு ரியாக்ட் செய்து அவரை தாக்கியதாகவும் அவர் மீது எந்த விதமான குற்றமும் இல்லை என்று வழக்கறிஞர் ராஜீவ்காந்திக்கு வக்காலத்து வாங்குகிற அண்ணாமலை போன்ற பிஜேபி RSS போன்ற சக்திகளின் சதியை என்று நாங்கள் இன்றைக்கு குற்றம் சாட்டுகிறோம். ஆகவே தமிழ்நாடு அரசு வழக்கறிஞர் ராஜீவ்காந்தி மீது உரிய முறையில் வழக்கை பதிவு செய்து அவர் பின்னணியில் இருக்கிற அனைத்து சதி செயல்களையும் விசாரணை மூலமாக அம்பலப்படுத்த வேண்டும் என விடுதலை சிறுத்தைகளின் சார்பில் கேட்டுக்கொண்டு இந்த ஆர்ப்பாட்டத்தை நாங்கள் நடத்துகிறோம்.
உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி BR Gavai மீது காலணி வீசி தாக்க முயன்ற வழக்கறிஞர் ராகேஷ் கிஷோரை கைது செய்ய வலியுறுத்தியும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் thol.thirumavalavan அவர்களின் காரை வழிமறித்து வன்முறையை தூண்ட முயன்ற சமூக விரோதி ராஜீவ்காந்தியை கைது செய்ய வலியுறுத்தியும் thol.thirumavalavan அவர்களுக்கு Z+ பிரிவு பாதுகாப்பு வழங்க வலியுறுத்தியும் நாமக்கல் மாவட்டம் பூங்கா சாலையில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் நாமக்கல் மைய மாவட்ட செயலாளர் நீலவாடத்து நிலவன் தலைமையில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. முன்னதாக கரூரில் கூட்ட நெரிசலில் சிக்கி உயிரிழந்த 41 பேருக்கு அஞ்சலி செலுத்தும் நிகழ்வு நடைபெற்றது. இதில் சேலம் நாமக்கல் மண்டல செயலாளர் வழக்கறிஞர் இமயவர்மன், மண்டல துணை செயலாளர் அரசன், ஆற்றல் அரசு, மேனாள் மாவட்ட செயலாளர் மணிமாறன், காமராஜ், குமணன், நாடாளுமன்ற தொகுதி துணை செயலாளர் கபிலன், செய்தி தொடர்பாளர் நீதிநாயகன், மகளிர் விடுதலை இயக்க பொறுப்பாளர்கள் புஷ்பராஜ், மணிமாலா உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி BR Gavai மீது காலணி வீசி தாக்க முயன்ற வழக்கறிஞர் ராகேஷ் கிஷோரை கைது செய்ய வலியுறுத்தி கள்ளக்குறிச்சி புரட்சியாளர் அம்பேத்கர் சிலை அருகில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் தெற்கு மாவட்ட செயலாளர் வழக்கறிஞர் கூத்துக்குடி மதியழகன் தலைமையில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் பொதுச் செயலாளரும் விழுப்புரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான துரை ரவிக்குமார் கலந்து கொண்டு கண்டன உரையாற்றினார். இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் கிழக்கு மாவட்ட செயலாளர் அறிவுக்கரசு, வடக்கு மாவட்ட செயலாளர் வேல் பழனியம்மாள், மது மற்றும் போதைப்பொருள் ஒழிப்பு மாநில செயலாளர் சக்திகிரி, மண்டல துணை செயலாளர் பொன்னிவளவன், முன்னாள் மாவட்ட செயலாளர் தனபால், பன்னாட்டு பேராசிரியர் கூட்டமைப்பு நிர்வாகி லியோஸ் டான்லி, மாநில துணைநிலை நிர்வாகிகள் முருகவேல், ஊராட்சி மன்ற தலைவர் கோவிந்தராஜு, பவளக்குடி, கருப்புத்துறை, கிள்ளி வல்லவன், மாவட்ட துணைநிலை நிர்வாகிகள் பிரபு, ராணி, சக்தி, தங்கமணி, சங்கரி, வேல்முருகன், அன்னிச வளவன், தில்லை, சேகர், வழக்கறிஞர் சோலை வேலுமணி, மணிபாஸ்கரன், தமிழ், முரசு, வேலுமணி, ரகுமான், ஒன்றிய செயலாளர்கள் வழக்கறிஞர் அலெக்சாண்டர், பொன்னி மணிக நிலவன், சுந்தர்ராஜ், குபேந்திரன், சக்திவேல், பழனிவேல், சேகர், சின்னத்துரை, பாலசிங்கம், சிவாஜி, களையமுதன், நகர நிர்வாகிகள் இடிமுரசு, பாவரசு, ரவிச்சந்திரன், சாரகன், குமார், சீனு, ஜெயக்குமார், தொகுதி செயலாளர்கள் சிலம்பன், அம்பிகாபதி, லெனில், வழக்கறிஞர் வீரவளவன் மற்றும் ஒன்றிய துணை நிலை நிர்வாகிகள் மாதேஸ்வரன், ஏழுமலை, ஆதி, மோகன்லால், வழக்கறிஞர் பாக்கியராஜ், ஏழுமலை, ராஜாராம், மஞ்சுநாதன், கோபால், கோத்தாண்டராமன் உள்ளிட்ட நிர்வாகிகள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
இன்றைய களத்தில் சிறுத்தைகள் நிகழ்ச்சியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் நிகழ்ச்சிகள் அனைத்தையும் பார்த்தோம். நாளையும் இதே போன்று சிறுத்தைகளின் பாய்ச்சலை களத்தில் காண்போம். வணக்கம்.
என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.